திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே உள்ள செட்டிகுளம் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் தான் டெல்லி கணேஷ். இவர் வந்து டாஸ்மாக்கில் வேலை பார்த்துட்டு வர்றாரு. மாற்றுத்திறனாளியான இவர் வந்து இவருக்கு சுகன்யா அப்படிங்கிற மனைவி இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள அடிக்கடி தகராறு ஏற்பட்டுட்டு வந்திருக்கு. எதனால் அப்படின்னா, இந்த டெல்லி கணேஷ் வந்து டெய்லி குடிச்சிட்டு நைட்டு போதையில் தான் வீட்டுக்கு வருவாராம். வீட்டுக்கு வந்து தகராறு பண்ணுவாராம். அதாவது அவரோட மனைவி மேலே சந்தேகம் அடைஞ்சிருக்காரு. அவரோ சுகன்யா அவங்களோட மனைவி மேலே நடத்தையில் சந்தேகம் வந்திருக்குது. இதனால் டெய்லி பிரச்சனையாக இருந்திருக்கு. அவங்க வீட்டில் போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கிறாரு அவங்களோட மனைவியை. இதனால் ரொம்பவே கஷ்டப்பட்ட அவங்களோட மனைவி அவன் தம்பியான நவீன்குமார்கிட்ட இந்த தனக்கு நடந்த கொடுமையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அழுது புலம்பியிருக்காங்க. இதை கேட்ட அவங்களோட தம்பி ரொம்பவே கோபம் அடைஞ்சிருக்கிறாரு. கோபம் அடைஞ்சி வீட்டுக்கு வந்து தன்னோட மாமாவோட சட்டையை பிடிச்சி சண்டை போட்டிருக்காரு. இந்த மாதிரி எங்கள் அக்காவை ஏன் கொடுமைப்படுத்துகிறாங்க மாதிரி சண்டை போட்டிருக்கிறாரு. ரெண்டு பேருக்குள்ளே தகராறு நடந்திருக்கு. இந்த தகராறில் சுகன்யாவும் நவீன்குமாரும் சேர்ந்து டெல்லி கணேசன் சேர்ந்து கட்டையால் தாக்கியிருக்கிறாங்க. தாக்குனதில் அவர் அந்த இடத்துல மயக்கம் அடைஞ்சிருக்கிறாரு. மயக்கம் அடைஞ்ச உடனே என்ன செய்யன்னு தெரியாமல் அவரை தூக்கிட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு மேல் சிகிச்சைக்காக திருவண்ணாமலை மாவட்டம் அரசு மருத்துவமனைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அங்கே கொண்டு போயிட்டு இந்த மாதிரி என்னோடய கணவர் வந்து பைக்கிலேருந்து விழுந்துட்டார், ஸோ அதனால் தலையில் அடிபட்டுருச்சு, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, எப்படியாவது காப்பாற்றுங்க, அந்த மாதிரி அழுது புலம்பியிருக்காங்க. இந்த மாதிரி நாடகம் ஆடி இருக்கிறாங்க. அவங்களும் டாக்டர்ஸும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இந்நிலையில் அவர் வந்து சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போயிருந்தார். இறந்து போனோன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகுது. அவர் போஸ்ட்மார்ட்டமும் பண்ணுறாங்க. பண்ணி போலீஸ் வந்து சரிவர புலனாய்வு செய்யலை, இந்த கேஸை அப்படியே மூடிட்டாங்க. அதனால் இந்த சுகன்யா வந்து நம்ம வந்து தப்பிச்சிட்டோம், நம்ம வந்து இந்த கொலை கேஸ்லேருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக இருந்திருக்கிறாங்க. அவங்க இறந்தது, தன்னோட கணவர் இறந்தது துக்கம் கூட இல்லாமல் சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த டெல்லி கணேஷோட அம்மா வந்து சந்தேகமாக இருக்குது இந்த அம்மாவுக்கு. என்னென்னா தன்னோட மகன் இறப்பில் வந்து சந்தேகம் இருக்குது, அவர் வந்து பைக்கில் அடிபட்டு செத்துருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதனால் மறுபடியும் இந்த போலீஸ் வந்து இந்த கேஸை தூசி தட்டி எடுக்கிறாங்க. மறுபடியும் வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்குறாங்க. அதாவது டெல்லி கணேஷோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்குறாங்க. அதை பார்த்தவொன்னே தான் ஷாக் ஆகிருந்தாங்க. இந்த மாதிரி என்ன ஆகுதாங்கன்னா, அவரோட தலையில் ஏதோ யாரோ ஒருத்தர் கட்டையை வச்சு அடித்து காயப்படுத்தி தான் அவரோட இறப்பு வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி உண்மை வெளியே வருது. அந்த ரிப்போர்ட்டை பார்த்தோன்னா போலீஸ்க்கே ஷாக் ஆயிடுது. மறுபடியும் சுகன்யாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதில் வந்து அவங்க வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமாம், நான் என்னோடய கணவரை கட்டையால் வச்சு அடித்து தான் கொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அதை மாதிரி நவீன்குமாரும் இதுக்கு உடந்தையாக இருந்ததாக அவரையும் கைது பண்ணுறாங்க. ரெண்டு பேரையுமே ஜெயிலில் தூக்கி போடுறாங்க. ஸோ இவ்வளோ தான் அந்த சம்பவம் மக்களே.
ஒருத்தனை போதை ஒருத்தனை வந்து எப்படி மாற்றுது பாருங்கள். கொலை அந்த அவன் சாகிறதுக்கு அவன் வந்து போதை காரணமாக இருக்குது, அவன் சந்தேகம் காரணமாக இருக்குது. ஸோ வந்து போதை டாஸ்மாக் வந்து எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயங்களை ஒவ்வொரு குடும்பத்துலேயும் செஞ்சிட்ருக்கு பாருங்கள். இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடுனாதான் ஒவ்வொரு குடும்பமும் நல்ல முறையில் நடக்குங்கிற மாதிரி இந்த சம்பவம் நம்மளுக்கு உணர்த்துது. ஏன்னா டெய்லி ஒரு news வந்து போதையினால், கஞ்சானால், தற்கொலை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. எதனால மூல காரணம் பார்த்திங்கன்னா போதை, மது, கஞ்சா, இதனால தான் மெயின் ரீசன் இதாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து பேன் பண்ணாலே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்காது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதனால் அந்த விஷயங்கள்லாம் தடை பண்ணணும். கவர்மெண்ட்டே டாஸ்மாக் எடுத்து நடத்துது. அது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். ஸோ இது எப்படி எப்போ பேன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பேன் பண்ணால் தான் நிறைய உயிரிழப்புகளை தடுக்கலாம், நிறைய கற்பழிப்பு சம்பவங்கள், பலாத்காரம் செய்யப்படுறது, சின்ன குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை பண்ணுறது, இதெல்லாம் தடுத்து நிறுத்தலாம். எப்போன்னா இந்த மாதிரி மது, போதை, கஞ்சாவை முற்றிலும் ஒழிச்சாதான் இதெல்லாம் கண்டிப்பாக தடைப்படும். ஸோ அதுதான் இந்த சம்பவம் நம்மளுக்கு உணர்த்துது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றின்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.